காமராஜர் அரங்கம்ல 2000ல பாத்தீங்க, சன் டிவியோட விருது விழாக்கு வந்திருந்தேன். அப்ப பேக் ஸ்டேஜ்ல நீங்க என்கிட்ட இருந்து ஒரு பைட் வாங்குனீங்க அப்படின்னு நெஞ்சுவலி வந்து அங்கே போயிருப்பேன் சார் நான். என்னை அவர் கட்டி பிடிச்சது. ஸோ தந்தையை மீண்டும் சந்தித்த தருணம் அப்படின்னா எனக்கு அது.
2018 2.0 திரைப்படத்தினுடைய ஸ்பெஷல் இன்டர்வியூ ஜீ தமிழுக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் கொடுக்குறாங்க. அந்த பேட்டியை எடுத்தவங்க Archana அவர்கள். அந்த பேட்டி வந்த புதுசில் ஒரு 5-6 வருஷம் ஆச்சு அந்த பேட்டி எடுத்து. அப்படி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நொடி கூட அதில் வந்து லேகோ அல்லது ஒரு சின்ன ஒரு போர் அடிக்கக்கூடிய ஒரு அம்சம் கூட அந்த பேட்டியில் இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டெயின்மெண்ட், ரசிச்சுக்கிட்டே இருப்போம் சூப்பர் ஸ்டாரை. அது அவருடைய ஒவ்வொரு சிரிப்பு, ஒவ்வொரு அசைவு எல்லாத்தையும் அப்படி ரசிச்சிருப்போம் அந்த பேட்டியில். நம்ம Archana அவர்கள் கேள்வி கேட்ட விதம், அதுக்கு சூப்பர் ஸ்டார் பதில் சொன்ன விதம் எல்லாமே அவ்வளோ அற்புதமாக இருந்தது அந்த பேட்டியில். இப்போ வரைக்கும் நம்ம திரும்ப திரும்ப பார்க்குறோம். இன்ஸ்டாகிராமில் இப்போவும் ட்ரெண்டிங்கில் இருக்குது அந்த இன்டர்வியூவில் சூப்பர் ஸ்டார் பேசியிருக்கிற நிறையா விஷயங்கள். அந்த இன்டர்வியூ பற்றின ஒரு சில விஷயங்களை சித்ரா லக்ஷ்மணன் அவர்களோட ஆங்கர் Archana அவர்கள் பகிர்ந்திருக்காங்க. அதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், திடீர்னு ஃபோன் வருது ஜீ தமிழில், இந்த மாதிரி நாளைக்கு சூப்பர் ஸ்டார் இன்டர்வியூமா Archana, கண்டிப்பாக வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே சார் வந்துடுறேன் சார் நான் சொல்கிறேன். நான் என்ன அர்த்தத்தில் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, இன்டர்வியூ பார்க்கறதுக்காக கூப்பிட்றாங்க போல இருக்கு, நம்ம கேமராக்கு பின்னாடி இருந்து தலைவா அப்படின்னு சொல்லி ரசிச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நீதாம்மா இன்டர்வியூ பண்ணுறேன்னு சொல்லி சொன்னார். எனக்கு ஒரு நிமிஷம் என்ன சொல்கிறதுனே தெரியல, அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டேன். ஓகே சார்ன்ட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு எங்கள் அம்மாவுடைய காலடியில் அப்படியே உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டேன். என்ன அழற, என்ன ஆச்சுன்னு சொல்லி எங்கள் அம்மா கேட்டோடனே, அம்மா சூப்பர் ஸ்டார் இன்டர்வியூமா நாளைக்கு அப்படின்னு சொல்லி நான் அழுகையை நிப்பாட்டவே இல்லை. அதுக்கப்புறம் தான் பழைய நிலைக்கு வந்து மறுபடியும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு இன்டர்வியூக்கு வந்து இப்போவே வந்துடவா சார் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். உடனே அவங்க இல்லை இப்போ வர வேணாம்மா, இப்போ தான் கொஸ்டின்ஸ்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதனால் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே நாள் தான் சாயங்காலம் ஜீ தமிழில் சரிகமப்பா ஷோவுடைய லைவ், அதை வந்து நான் ஹோஸ்ட் பண்ணணும். இப்போ இதை நினச்சி நான் பதட்டப்படுறதா, இல்லை நாளைக்கு சூப்பர் ஸ்டார் இன்டர்வியூவே அதில் நம்ம ஸ்ட்ரக் ஆகாமல் நல்லபடியாக கேள்வி கேட்கணுமேன்னு சொல்லி அதை நினச்சி நான் யோசிக்கிறதா, ஒன்றுமே புரியல. அடுத்த நாள் கரெக்டாக சூப்பர் ஸ்டார் வந்து இனோவாலேருந்து வந்து இறங்குறாரு. அவர் இறங்குறதுலேருந்து எல்லாத்தையும் ஷூட் பண்ணுறோம். உள்ளே வந்தோடனே என்ன கேள்வி கேட்க போகிறீங்கன்னு சொல்லி கேட்குறாரு. நாங்கள் அது மாதிரிலாம் சொல்கிறோம், ஒரு ப்ரீஃப் கொடுக்குறோம். உடனே அவர் சொல்லிட்டார், ரஜினி சார் அதெல்லாம் கேட்கக்கூடாது, 2.0 சம்மந்தப்பட்டது மட்டும் தான் கேட்கணும் அப்படின்ட்டு அவர் பாட்டு போயிட்டார். எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நாங்கள் ஸ்டார்டிங்கில் அபூர்வ ராகங்களில் கேட்டை திறந்துட்டு வர்றதுலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாத்துக்கும் கொஸ்டின்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம். அவர் வந்து 2.0 சம்மந்தப்பட்ட கேள்வி மட்டும் தான் கேட்கணும்னு சொல்லி சொன்னோடனே இப்போ எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் கிடையாது, கையில் எந்த ஒரு கொஸ்டினும் இல்லை. டாக் பேக் மாட்டியிருக்கேன், அது வழியாக கொஸ்டின் சொல்ல சொல்ல நான் கேட்குறேன், ஒவ்வொன்றா கேட்குறேன். அவரும் சொல்கிறாரு. இன்டர்வியூ ஆரம்பித்தோடனே அவர் கடைசியாக என்னை எப்போ பார்த்தீங்கன்னு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி ரஜினி சார் என்னை பார்த்து கேட்குறாரு. நான் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன், சன் டிவியில் விருது வழங்கும் விழாவில் காமராஜர் அரங்கத்தில் பார்த்தோம் 2000வது வருஷம். அப்போ நான் உங்களுக்கு ஸ்டேஜுக்கு பேக் சைடில் ஒரு பைட் ஒன்று கொடுத்தேன், ஞாபகம் இருக்கா?
அப்படின்னு சொல்லி சொன்னோடனே நான் வந்து அந்த தருணத்தில் ஹார்ட் அட்டாக் வந்து அப்படியே போயிருப்பேன். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதன், நான் ஒரு சாதாரண ஆங்கர், என்னைய ஞாபகம் வச்சுக்கிட்டு அவர் சொல்வதற்கு என்ன தேவை இருக்குது? ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மெமரி பவர் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அதுக்கப்புறம் 88 நிமிஷங்கள் அந்த பேட்டி போச்சு, அவ்வளோ சூப்பராக போச்சு. அந்த 88ல் அந்த 8 அப்படிங்கிறது அந்த இன்ஃபினிட்டுடைய சிம்பிள். அந்த பேட்டி மூலமாக எனக்கு அளவில்லாத ஒரு புகழ், அதாவது இன்ஃபைனைட் புகழும் பெருமையும் எனக்கு கிடச்சிது. இந்த பேட்டி ஆரம்பிக்கும் போது நான் நினச்சேன், ஒன்று இந்த பேட்டி மூலமாக உனக்கு நல்ல ஆங்கருங்கிற பேர் கிடைக்கும், இல்லாட்டி நெகட்டிவ் ஆகி உனக்கு பயங்கரமான ட்ரோல்ஸும் மீம்ஸும் வரும், எதாக இருந்தாலும் ஓகே, தைரியமாக அதை வந்து நீ எதிர்கொள்ளு அப்படின்னு சொல்லி தான் அந்த பேட்டியை எடுக்க ஆரம்பித்தேன். நல்லபடியாக இன்டர்வியூ முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரஜினி சார்ட்டேருந்து ஃபோன் வந்தது, வீட்டுக்கு வர சொல்லி. வீட்டுக்கு போனேன். அவர் என்னை கட்டி பிடிச்சி ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்தார். அதை வந்து இப்போ வரைக்கும் நான் ஒரு பொக்கிஷம் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் அதே மாதிரி எங்கள் அப்பாவோட நான் எடுத்த ஃபோட்டோ ஒன்று தான் இருக்குது. அவர் என் தோளில் கை போட்டு என்னை கட்டி பிடிச்சி அந்த ஃபோட்டோவுக்கு வந்து ஒரு போஸ்ட் கொடுக்கும்போது ஒரு தந்தையை மறுபடியும் சந்தித்த ஒரு உணர்வு வந்து எனக்கு ஏற்பட்டது அப்படின்னு அர்ச்சனா அவர்கள் ரொம்ப நெகிழ்ந்து உருக்கமாக அந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பேட்டியை பற்றியே இவ்வளவு உருக்கத்தோட ஒரு பேட்டி கொடுக்க முடியும் அப்படின்னா சூப்பர் ஸ்டாரை எடுத்த பேட்டிக்கு தான் அப்படி ஒரு சிறப்பு. அந்த வகையில் அர்ச்சனா அவர்களுக்கு இன்னும் எத்தனை ஆண்டுகள் அவங்களுடைய ஊடக அனுபவம் தொடர்ந்தாலும் இந்த ஒரு பேட்டி அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. நீங்கள் அர்ச்சனா அவர்களுடைய இந்த பேட்டி குறித்து உங்களுடைய கருத்துல மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.